உடம்பு எரிச்சல் குணமாக தினமும் காலையில் கரும்புச்சாறு நூறு மில்லி, தயிர் நூறு மில்லி கலந்து சாப்பிட உடம்பு எரிச்சல் குணமாகும். மேலும் இருபத்தைந்து மில்லி சுண்ணாம்பு நீருடன் பத்து மில்லி நல்லெண்ணெயை சேர்த்து இரண்டையும் கலக்கினால் தயிர் போல வரும். அதனுடன் கசகசாவை அரைத்து கலந்து உடம்பில் தேய்த்து சிறிது நேரம் ஊற வைத்த பின் குளிக்க உடம்பு எரிச்சல் சீக்கிரம் குணமாகும். ஆண்மை குறைவு நீங்க, ஆணுறுப்பு நீளமாக பருமனாக வளர, விரைவில் விந்து வெளியேறுவதை தடுக்க, தூக்கத்தில் விந்து வெளியாவதை தடுக்க, இல்லற வாழ்வில் நீண்ட நேரம் ஈடுபட, விந்து குறைபாடு நீங்க, நீர்த்த விந்து கெட்டியாக, பக்க விளைவுகள் இல்லாத மூலிகை மருந்து ஆல்ஃபா மேல். தொடர்புக்கு seven three five eight four eight nine zero three nine.